মা মাখা হা মার চ টালাসা। স সা মা মা। উতির হা র য না হারা মা পাস রা মা খ জ রারা হা হা।

ஐயோ என்னா ஓ கிளாஸனா சுங்கரோ நீங்க நீங்க வேற என்ன எதக்கரே நீங்க வட்ட நாக்கரந்து சோத்து இவத்தை கத்தின வேற எதக்கரே நீங்க சவுத் ஆப்பிரிக்காவல தெத்ரே படு திரு込த்தன கத்தக்கது மடிக்கரே என்ன மடி இல்ல நம்ம உருவயா ஆடல இல்ல நம்ம கத்தின வேற எதத்த நோடிங்க எங்க கேதுக்கது அது 113 ரன்னிக நீங்க அந்த ரெக்கெட் தgeberது நீங்க கத்தின வேற எத பानी என்னಂದ್ರ நம்ம உருவ ஆடல பா

ಬರ್ನೆಟ್ ಬಾಯ್ ಅವರ ನವ ನವ ಸೌತ್ ಆಫ್ರಿಕಾದ ನಾನು ಬರ್ದು ಬರ್ದು ಬಾಯಿಗೆ ಹೋಗ್ಕಬೇಕಿತ್ತು ನಾವ್ கடரது பா ஹாரட் பண்ற நீ இந்த இந்தியரர் இந்தியரர் நம்ம ಜೊتي பத்தற அவர் ஜடி எத்த கேல்ற நோ நோ நீ வேர் 월드컵 ইং கேலங்க மக்கக பா ஹாரட் பண்ற அய்யோரிமா ஹோ தோ தோ சாந்தோ நீ நனி நம்மக்க சவுத் ஆப்பிரிக்கா தவர் நம்ம ஜடி பಂದ್ರே இவர் மனக்குடி வோட்ட தன கேரஸ்போற நீ நம்ம ಜೊتي நாய் இருத்திவ இவர் நம்ம மனக்குடி போறதே நம்ம ಜೊتي இவர் பಂದ್ರே இவர் மனக்குடி ந வோட்ட தன கேரஸ்போற இந்த சல 월드컵 நம்மதை இந்த இந்தியரர் வோட்ட தன கேரஸ்போற இந்த சல 월드컵 நம்மதை அதக்க நீ సంతోష <laughs> <laughs>